விழுப்புரம் அருகே மதுபானம் ஏற்றிச் சென்ற லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் உடைந்து வீணானது. சென்னை கூத்தப்பாக்கத்தில் இருந்து கடலூர் மதுபான குடோனுக்கு லாரியில் மதுபானம் கொண்டு செல்லப்பட்டது. லாரி விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகில் உள்ள மேல்பாதி என்ற இடத்தில் நேற்று அதிகாலை ஐந்து மணி அளவில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் வலது பக்கம் இருந்து பாலத்தில் தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு ஆற்றில் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் லாரியில் ஆயிரத்தி இருநூறு பெட்டிகளில் இருந்த மது பாட்டில்கள் உடைந்து வீணானது. ஓட்டுநர் லாரியில் இருந்து குதித்து உயிர் தப்பினார். இதில் காயமடைந்த ஓட்டுநர் வடலூரை சேர்ந்த ஆரோக்கியசாமி காலில் காயங்களுடன் விழுப்புரம் முன்னியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து வளவனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்க போனாலும் ஒழிச்சு கட்டுவோம். எங்க போனாலும்.